இது ஆச்சரியமாக அல்லவோ இருக்கிறது. அவன் உரைத்த வண்ணம் ஆகாய மார்க்கமாக இருந்து என்னுடைய கழுத்திலேயே மாலை விழுந்து விட்டது. இருந்தாலும் மாலை கழுத்தில் விழுந்தவுடன் எதிரே ஒரு அழகான ஒரு பெண் தோன்றுவாள் என்று உரைத்தானே. என்னை சுற்றி முற்றி பார்க்கிறேன், யாருமே காணப்பட. ஆமா, நீ யார்? எந்த நாட்டை சேர்ந்தவன்? உன்னுடைய பேர் என்ன?
நான் இதே நாட்டை சேர்ந்தவள் தான். ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவள். எனக்கு சொந்தம்னு சொல்லிக்க யாரும் இல்லை. நான் ஒரு அனாதை. என்னுடைய பேர் வள்ளி.
அப்படியா?
ஆமா.
என்னுடைய பெயர் குமரன்.
அப்படியா?
ஆமா.
வள்ளி குமரன் பொருத்தம்.
பொருத்தமா இருக்கா? என்னம்மா இது
ஆகாயத்துல இருந்து மாலை வந்து விழுன்னு சொன்னதா?
சொன்னார்களே?
மாலை விழுந்ததுமே எதிர்க்க அழகான ஒரு பெண் வருவான்னு சொன்னாங்களா?
சொன்னானே.
பார்த்ததுமே அவளுக்கும் உனக்கும் திருமணம் நடக்கும்னு சொன்னானா?
என்னடா இது ஆச்சரியம். ஆமா, அவன் சொல்லும் வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்தாயா என்ன?
இல்லைங்க.
இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
எனக்கு அந்த தப்பப்பதான் சொன்னா.
எனக்கா வந்தா சொன்னா?
அப்படியா?
சரி, அவன் சொன்னது போன்று நடந்து முடிந்து விட்டது. இருந்தாலும் என்னை திருமணம் செய்து கொள்ள உனக்கு சம்மதம் தானா?
சம்மதம் தான், உண்மையாக.
உண்மையாகவா? என்னம்மா இது ஆச்சரியமாக இருக்கிறது. எனக்காக தெரியுமா? என்ன, நீ யார் என்பது எனக்கு தெரியாது, நான் யார் என்பது உனக்கு தெரியாது. பார்த்தவுடனே உங்களை நான் திருமணம் செய்து கொள்கிறேன் என்று உரைக்கின்றாயே. ஏம்மா, நான் யாரு, எந்த நாடு, என் பேரு, ஊர் என்னன்னு கேட்டியா?
குமரன் சொன்னீங்க, வேற எதுவும் எனக்கு சொல்லலையே, எனக்கு தெரியாதுங்க.
ஆமா, இதெல்லாம் தெரியாம எப்படி திருமணம் செய்து கொள்கிறேன் என்று
ஏதோ பார்த்ததுமே மனதில் ஒரு காதல் தான்.
பார்த்த உடனே ஏம்மா, காதல் மனதில் ஏற்பட வேண்டும் என்றால் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்க்க வேண்டும், சந்திக்க வேண்டும், பல நாள் பழக வேண்டும், மனம் விட்டு பேச வேண்டும்.
ஆமா,
பிறகுதான் மனதிலே காதல் ஏற்படும்.
அதெல்லாம் காதல் கிடையாது. நாம திருமணம் செய்துகிட்டு கூட காதலிக்கலாம்.
அது தெரியவில்லை. அப்படியா?
ஆமாங்க, உண்மையாக தான்.
உண்மையாகவா என்னை நேசிக்கின்றாயா?
ஆமாங்க.
அடடே, ராஜாவின் பார்வை
ராஜாவின் பார்வை ராணி பக்கம், எங்கே தங்கம் அறிவுள்ள
வள்ளி, இப்போதான் சந்தோஷமாக இருக்கிறார்.
அத்தான்
இருந்தாலும் உனக்கு எனக்கு உடனடியாக திருமணம் நடக்க வேண்டும் என்றால் இப்போது எங்களுடைய ஜமீன் கோட்டைக்கு செல்ல வேண்டும். எனது அண்ணாவிடத்தில் உரைத்தால் உனக்கு எனக்கும் உடனடியாக திருமணம் நடக்கும்.
ஆகட்டுங்க.
சீக்கிரமாக வாங்கலாம்.
அறிவாளி, என்னோட தம்பி வடக்கு திசையில சென்றிருக்கிறார். மணப்பெண் கிடைத்தாலும் கிடைக்கவில்லையா? ஒன்றுமே தெரியவில்லையே.
அண்ணா,
வடக்கு திசையாக சென்றே என்ன
ஜோசியன் உரைத்த வண்ணம் நல்லபடியாக முடிந்து விட்டது அண்ணா.
ஆகாய மார்க்கமாக அதிசய மாலை
பார்த்தீர்களா? கழுத்திலே மலர் மாலை. அண்ணா, கழுத்திலே மலர்
அழகான பெண் கிடைப்பாள் என்று உரைத்தாரே, பெண் கிடைத்தாள்.
பெண் கிடைத்து விட்டாலே அவளை அழைத்து கொண்டு வந்திருக்கேன்.
சீக்கிரம்.
வள்ளி,
அத்தா, யாருங்க அவரு?
இவர்தான் எனது அண்ணா, உனக்கு மாமா.
அப்படி எனக்கு என்ன முறை? மாமாவா? மாமா, என்னை மனதார
வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்க. எழுந்தது உன்னுடைய பெயர் இல்லை.
என்னுடைய பெயர் வள்ளி மாமா.
ஆஹா, வள்ளி வள்ளி குமரன், குமரன் வள்ளி, பொருத்தமான பெயர் தான்.
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட். ஏப்பா கம்முனுங்கப்பா.
டேய், அவசரமாக திருமண ஏற்பாடு நடக்கட்டும், சீக்கிரம்.
ஓ சரிங்க, புடா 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 போடா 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 போடா. ஐயா மாமலே வாங்க. மணமகனே மணமகனே வா வா. உட்காருங்க, குணமான காரியத்தை வைங்க.
ஏய், சீக்கிரம் மணப்பெண்ணை அழைத்து வாடா.
கூப்பிடுறோம்.
வாராயோ போய் வாராயோ, வேற நல்ல பொறுக்க வாராயோ, போய் வாராயோ, வேற நல்ல பொறுக்க வாராயோ, வேற நல்ல பொறுக்கி துண்ணு புட்டுத்தா அவன் முட்டை போட.
அடிச்சடா பையன். ஏய், ஏண்டா மணப்பெண்ணை அழைத்து வாடா, கோழி முட்டை போடுதா?
ஏங்க அவங்க கிடக்குறா விடுங்க, அவங்க என்ன கட்டம்.
ஏய், அவசர கல்யாணம். ஏண்டா திருமணத்துக்கு வேண்டிய சாமான கொண்டு வாங்கடா.
ஐயா
ஏண்டா எங்கடா போயிட்டு வர?
ஓ
100 நாள் வேலைக்கு போயிட்டு வர.
ஏன் 100 நாள் வேலை எவ்வளோ கஷ்டங்குது ஒரு ஆளுக்கு தான் தெரியும்.
கடினமான உழைப்பு,
என்னடா அப்படி கஷ்டம்?
ஆமா போய் பாரு, காலையில போறாங்க, 10 பால் மண்ணு வர்றாங்க, நெகிலா பார்த்து உட்காடுறாங்க, பேனு பாக்குறாங்க பேனு பாக்குறாங்க, கோலம் போடுறாங்க கோலம் போடுறாங்க, கல்லுக்காரங்க கல்லுக்காரங்க, துணி துவைக்கிறவங்க துணி துவைக்கிறாங்க, மாட்டுக்கு பிள்ளை இருக்கிறவங்க பிள்ளை இருக்கிறாங்க, அடுப்புக்கு முள்ளு போடுறவங்க முள்ளு போடுறாங்க, ஊருக்கு அடி போட்டு மொள்றவங்க மொள்ளுங்கிறாங்க.
எவ்வளவு கஷ்டம். ஏண்டா இதெல்லாமா நடக்குது?
ஓய்யா அதெல்லாம் கூட விட்டுடா, இன்னொரு கதை பேசுறாங்கடா.
ஆ என்னது
அவன் பொண்டாட்டி இவன் வச்சுக்கிறாண்டியா, இவன் பொண்டாட்டி அவன் வச்சுக்கிறாண்டியா, இதெல்லாம் சொல்லணும். இவன் பொண்டாட்டி அவன் வச்சுக்கிறான்.
இப்ப நம்ம யாரும் ஜாலி வச்சுங்கிறா?
ஏய் டேய், நடப்பது கல்யாணம் மாங்கல்யம் கொண்டு வந்தீர்களா?
ஓ ஏ தாலி வாங்கிக்கலா?
நான் எங்க போய் தாலி ஆத்துன வரத்த?
ஏய், கட்டுற தாலிடா.
ஏ தாலி எடுத்து கம்மியாச்சு.
நான் எத்தனை கம்பெனில அட்வான்ஸ் வாங்கி.
ஏய், வாங்கி வந்து விட்டீரா?
நான் கட்டுற தாலி சொல்றேன், நீ அறுக்கிற தாலி சொல்றியா?
ஓஹோ,
ஏங்க நான் 4:30 மணிக்கே வாங்கிட்டுங்க தாலி.
எதுக்கு?
4:30 மணிக்கே தாலி போய் வாங்கி வந்துட்ட போய்தோடா.
தாலி புனிதமானது.
வந்தாங்க.
என்ன டேய், நடப்பது கல்யாணம் மந்திரம் சொல்றதுக்கு ஐயர் வேண்டுமே.
ஓ இரு, ஐயரு கூப்பிடுறோம். ஓ ஐயோ,
சீக்கிரம் சீக்கிரம் அழைத்து வாடா.
போய் கூப்பிட்டாரா? ஓடுறான்.
ஏங்க ஐயரே கத்துல வந்து செத்துட்டாரு.
அடா படுபாவி, ஏண்டா
ஏன்டா பாவியா?
ஓ ஆமா, அவர் கொஞ்சம் பார்வை கம்மி, வரும்போது ஒரு தர கிணறு,
வரும்போது நீ அவரு தானே வந்தீங்க, ஏண்டா அவர் செத்துட்டாரு?
ஏ
அந்த கணத்துல காலை விட்டு ஊந்தி செத்துட்டாரு.
ஆடா பாவிங்கள.
ஏண்டா காப்பாற்ற வேண்டியதானே?
நான் காப்பாத்திருப்பேன். ஐயர்கிட்ட துட்டு ஒரு 2000 கடன் வாங்கிட்டு இருந்தேன்.
சரி,
எங்க பார்த்தாலும் வட்டி கொடு முதல்ல கொடு, வட்டி கொடு முதல்ல கொடுன்றான்.
ஆஹா,
என்ன கடன் கொடுத்தா கேட்கதான் செய்வாங்க.
உன்ன
சரி இப்போ போட்டான யாரு காப்பான் வந்தாலும் சத்தா சாப்பிட்டு
அதற்காக வேடிக்கை பார்த்தாயா?
இவன்
விட்டுட்டு
ஏ ஆபத்துக்கு பாவம் இல்லை, மந்திரம் சொல்லணுமே.
மந்திரம் எனக்கு தெரியுமே.
எப்படி தெரியும்?
எங்க வீட்டு எதிர்க்காரன் பாப்பான், அவன் எல்லாரும் எங்க அம்மால பாப்பான்.
அப்பா டேய்,
எங்க அம்மா வீட்டு வேலை செய்தாங்க, வீட்டு வேலைக்கு வரைக்கும் எதிர்பார்ப்பாரு.
அடே வீட்டு வேலைக்கு. சரி,
அவருக்கு சைக்கிள் ஓட்ட தெரியாது. காரியம் கர்மாந்திரம் புண்ணியம் உபதேசமெல்லாம் ஆகி மந்திரம்.
கல்யாணம் கல்யாணம். சரி, ஆபத்துக்கு பாவம் இல்லை, சீக்கிரம் மந்திரத்தை சொல்றேன்.
சரிங்க
சொல்ல சொல்லு, நல்ல மந்திரமா சொல்லு.
ஐயா, உத்தரவு தானே?
என்னத்துக்கு நான் உத்தரவுடா பாயா?
எதுக்குடா
மந்திரத்தை ஆரம்பிக்கலாகுமா?
சீக்கிரம் சொல்லு.
ஆர்மி ஆர்மி கார்மி சி ஆர்மி.
நாகதோஷ சமர்த்தியாமே.
ஏண்டா எடுத்த உடனே நாகதோஷமா?
நான்
பொண்ணுக்கு நாகதோஷம் பொண்ணு சீருங்க. நாகதோஷம் சமர்த்தியாமே, செவ்வாய் தோஷம் சமர்த்தியாமே, மாங்கல்யம் தந்து நானும்.
டேய் என்னடா ஓம குண்டத்துல போடாத அதுல போடுற டேய்.
ஆனா கம்யூனிட்டி ஓம கொண்டு எங்கடா இருக்குது? ஏக கூட்டத்தில் போடுங்க. கம்மிடுறோம் கம்யூனிட்டி ஒன்று ஒன்று.
சரி ஏக குண்டத்துல தான் போடு, சில்லுன்னு கிடக்கும்.
தவம் தானியம் சுபம் சூன்யம் மேல் நகர்மணி கீ நகர்மணி
யார்? டேய் டேய், அந்த மணியெல்லாம் போயாச்சு.
ஏய் ஏய் இரா,
ஏய் நல்ல
அவங்கெல்லாம் மதத்தில் வந்துட்டாங்க. என்ன பண்ண
ஏய் இரா, தவம் தானியம் ஓகே, அதுல சுபம் சூன்யம்.
இதெல்லாம் எவ்வளவு சமாசாரம் உண்டு இப்போ.
சூடி வைக்கணும் முடியுமா?
ஏங்க நான் உனக்கு கேக்குறேன், கல்யாணத்துக்கு நீ போய்க்கிறியா?
என்னடா சொல்லு. நிறைய கல்யாணத்துக்கு போயிருக்கேன்.
சரி, எந்த ஆயிரம் அந்த மாதிரி கேள்வி நீ கேட்டுக்கிறியா?
ஏண்டா ஐயரு போய் கேள்வி கேட்க முடியுமா?
அப்ப என்ன கேக்குறா?
ஏண்டா இதுதான் மந்திரமா?
நான் சொல்றதான் மந்திரம்.
சரி சொல்லு.
குருவே குருவே அடியன் விண்ணப்பம்.
ஏய் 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 ஏய், என்ன தண்டனை?
ஆன்சு போட்டவனும் சாராயம் குடிச்சவனும் சைட் அடிச்சவனும் பான்பிராக போட்டவனும் இவனுக்கெல்லாம் என்ன தண்டனை கேட்டான் வீரசாமிங்க. 1ஆம் பதி, 2ஆம் பதி, 3ஆம் பதி, 4ஆம் பதி, 5ஆம் பதி, 6ஆம் பதி, 7ஆம் பதி, 8ஆம் பதி, இவங்கெல்லாம் சொரகத்துக்கு அனுப்பிடுவாங்க.
ஏய் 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 ஏய்,
ஆன்சு போடாதவனும் சாராயம் குடிக்காதவனும் சைட் அடிக்காதவனும் பான்பிராக போடாதவனும் இவங்களெல்லாம் ஓர் ரயில படுக்க வச்சு சாவடுறாங்க.
அடா பாயா.
ஆளு கழுத்தரு அர்த்தத்தில்
போடா டேய். மந்திரம் சொல்றா. வாழ்க மணமக்கள்,
கோவிந்தா கோவிந்தா
மக்கள் நீடுமொழி வாழ்க. டேய்
வந்தானா போனானா போனானா வந்தானா மொய்யாத போனானா குறை சொல்லிட்டு போனானா பொங்கல் சாப்பிட்டு போனானா மொய்யாத போனானா.
ஏய் அது அப்படி கிடையாதுடா.
டேய் டேய்,
ஆ
துண்ணானா துண்ணானா பேனானா பேனானா.
படுபாவியே, டேய் டேய், எப்படியோ என்னோட தம்பிக்கு திருமணம் நடந்து முடிந்து விட்டது.
சரிங்க,
இன்று இரவு என் தம்பிக்கு முதல் இரவு, அதற்கு உண்டான பால் பழ ஏற்பாடு.
நான் உடன்பால் வச்சிடுறேன்.
எதுக்கு உடன்பாடு?
அதுக்கு முன்ன 2 நாள் 3 நாள் 4 நாள் ஆகும்.
பால் பழம்டா, பால் பழம் சீக்கிரம் ஏற்பாடு செய்யலாமா?
உடனே தயார் பண்ற போ.
எங்கள் இருவருக்கு திருமணம் முடிந்து விட்டது. வள்ளிக்காக பள்ளி அறையிலே தனிமையில் காத்துக் கொண்டிருக்கிறேன். அவள் எப்போது வருவாள் வருவாள் என்று அவளுக்காக வழிமேல் விழிவார்த்து பார்த்துக் கொண்டிருக்கிறேன். இன்னும் வரவில்லை. என்னதான் செய்து கொண்டிருக்கிறார்? என் அவசரம் அவளுக்கு புரியவில்லை.
அத்தா, என்ன தனிமையில பேசிக்கிட்டு இருக்கீங்க?
உனக்காக தான் இவ்வளவு நேரமா எதிர்பார்த்து கொண்டிருக்கேன்.
இல்ல ஒரு நாள் இப்படி ஆயிட்டீங்களா என்னன்னு யோசனை பண்ண.
ஏய், என்ன பேசுற?
இல்ல தனிமையா பேசுறீங்களே அதனால கேட்டேன்.
தனிமையில் பேசினா நான் என்ன பைத்தியம் நினைக்கிறியா?
இல்ல லூசுன்னு நினைக்கிறேன்.
லூசா? ஏய், அது போகட்டும். வா வள்ளி, நாம் இருவரும் இந்த முதலிரவில் நீ கொண்டு வரும் பாலை அருந்துவிட்டு சந்தோஷமாக இன்ப சுகத்தை அனுபவிக்க வேண்டும்.
ஆ ஆ
அதற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கேன். ஐ, சீக்கிரம் வாமே.
இரு, என்ன இந்த ஆம்பளைங்க புத்தியே இதே தான். அவசரம் தான், எப்ப பாரு அவசரம் தான் உங்களுக்கு எல்லாம்.
எங்களுக்கு தான் அவசரம், உனக்கு எந்த அவசரம் இல்லையா?
நான் தான் வா வான்றேன் உன்ன.
எதுக்குதான் கல்யாணம்?
ஏங்க, உனக்கு எனக்கு திருமணம் நடக்கணும் எதிர்பார்த்தாயா?
எதிர்பார்த்தேன்
உனக்கு எனக்கு முதல்வர் எதிர்பார்த்தாயா?
எதிர்பார்த்தேன்.
இப்போ நான் சாகடிக்க போறேனே அதை எதிர்பார்த்தாயா?
ஏய், என்ன பேசுற? யாரிடத்தில் எதை பேச வேண்டும் என்று நன்றாக யோசித்து பேசு. ஆமா, உனக்கு விளையாடுவதற்கு நேரம் காலமே கிடையாதா?
ஆமாத்தா, நீ நான் சின்ன குழந்தை பாரு, வா சொப்பு வச்சிருக்கலாம்.
இதுவா விளையாடுவதற்கு நேரம்?
இனிமே அந்த நாட்டுல நீ உயிரோடு வரக்கூடாது.
ஐயோ வள்ளி!
அடி பாவி, நீ பெண்ணால் பேயா எங்கிருந்து ஓடி வந்தாய்? அவசரமாக திருமணம் ஏற்பாடு செய்து முடித்தேன். இன்று என்னுடைய தம்பிக்கு உனக்கு முதலிரவு. இந்த முதலிரவு நேரத்தில் தொட்டு தாலி கட்டி கணவனையே கொலை செய்து விட்ட கொடுப்பாவி, இனிமேல் என் முகத்தில் விழிக்காத போடி திறந்து விட்டு தம்பி.
டேய், அன்றொரு நாள் என் குடிசைக்கு தீ வைத்து தாய் தந்தையை சாகடிச்ச பாவி அவன். அதனாலதான் அவன்கிட்ட வஞ்சகமா பேசுனேன். அவன் கையாலேயே தாலியை கட்டிக்கிட்டு அவனை சாக அடிக்கணும்னு நினைச்சேன். அதனாலதான் சாகடிச்சேன். வந்த வேலை முடிஞ்சது, நான் வரேன்.
உனக்கு ஏதாவது அறிவு இருக்குதா?
என்னடா?
அறிவு இருக்குதா உனக்கு? என்ன உன் குடிசைக்கு தீ வச்சது யார் தெரியுமா?
டேய் டேய் டேய், அந்த குமரன் தான் என் குடிசைக்கு தீ வைத்து அநியாயமா என்னுடைய தாய் தந்தையை சாகடிச்சான்டா பாவி.
ஓ இல்லம்மா,
அவனை சும்மா விடுவேன் நான்.
உன் குடிசைக்கு தீ வச்ச அவன் கிடையாதுமா, உன் குடிசைக்கு தீ வச்ச வேற ஆள்.
என்னடா சொல்ற?
நான் கண் குளிர பார்த்தமா, நான் தான் கூட இருந்து பார்த்தேன்.
அது உனக்கு எப்படி தெரியும்?
நானு உன் குடிசைக்கு தீ வைத்து ஓடி எனக்கு நல்லா தெரியுமா ஆள் யாருன்னு?
ஆடா துரோகி. அவன் யார் சொல்றா?
மா, உன் கணவர் ஒரு உத்தரமா, ஒரு உத்தமன், நல்லவன், நாடு போட்டு நல்லவன். இப்பேற்பட்ட தகாத செயலை நீ செய்யலாமா?
ஏண்டா, நான் பார்க்கும் போது என்னுடைய கணவர் தண்டா தீப்பந்தத்தை கையில பிடிச்சிருந்தாரு.
ஓ, உன் குடிசைக்கு தீ வச்சவன் யாருன்னு எனக்கு தெரியும். நேரங்காலம் வரும்போது சொல்றேன். இப்ப நான் சொன்னா என் உயிருக்கு ஆபத்து.
ஆமா,
ஆமா ஆமாமா.
என் கணவர் ரொம்ப நல்லவரா? இதை தெரியாம நான் கொலை பண்ணிட்டேன்டா.
என்னம்மா அவசரப்பட்டுட்டேம்மா?
ஏண்டா மீண்டும் அவரை ஏற்றுக்கொள்வாரா?
வாமா போய் எப்படியாவது நயமா பேசி எப்படியாவது ஏத்தலாம்.
தம்பிக்கு என்னாச்சு தெரியலையே, குமரனுக்கு என்னாச்சு தெரியலையே, அவன் உயிருக்கு ஏதாவது ஆபத்து.
இரு இரு. ஒன்னும் இல்லை, நான் கலசு பார்க்கறது பையன் ஊசி போட்டுட்டான். ரெண்டே ரெண்டு தையல் தான் போட்டுக்கிறாங்க.
அப்படியா?
அவசரப்படுறேன் யாராவது பாருங்க, ரெண்டே ரெண்டு தையல் தான் போட்டுக்கிறாங்க.
என்னடா தம்பி, தம்பி குமரா, தம்பி,
அது தூரம் ஒன்றாங்க.
அண்ணா, என்னுடைய
என் உயிருக்கு ஒன்று ஆபத்து ஏற்படவில்லை.
ரெண்டு தையல் தான் போட்டுக்கிறாங்க.
உயிருக்கு எந்த ஆபத்து ஏற்படவில்லை அண்ணா. அவள் என்னை கட்டாரியால் தாக்கும் நேரத்தில் இரு கரத்தால் கட்டாரியை இறுக பிடித்தேன்.
அப்படி
அதனால் கரத்தில் மட்டும்தான் சிறிய காயம் கீறல் ஏற்பட்டது.
தம்பி, தலைக்கு வந்தது தலப்பாகையோடு போய்விட்டதுல நல்ல வேளை உன் உயிருக்கு ஒன்றிய ஆபத்து ஏற்படவில்லை.
ஆமாம்
மாமா மாமா, இந்த பாவியை மன்னித்தேன் என்று ஒரு வார்த்தை சொன்னால் அதுவே போதும்
யாரு?
உதவாயிருங்க, தூக்கத்துல கட்டு கட்டு
மாமா.
உன்னை நான் மன்னிக்க வேண்டுமா?
போட்டுவாங்க.
ஆமா மாமா.
எழுந்து சண்டிக்காரி மன்னிக்க கூடிய வேலையா இது?
சொல்ல முடியாது, இடம்
மாமா, ஏதோ சின்ன சிறிய பெண் தெரியாம தவறு செய்து விட்டேன். இந்த பாவியை மன்னித்து விடுங்கள் மாமா.
தெரியாமல் செய்த தவறா?
ஆமா மாமா.
எழுந்துரு. என்னடா?
அண்ணா வேண்டாம் அண்ணா, என் வார்த்தையை கேளுங்க அண்ணா. இவளை நம்பாதீர்கள் அண்ணா, நம்பாதீங்க.
நம்பாதே, நேரம் கட்டு போயிட்டு
சரியான பசமைக்காரி,
அத்தான்
நமக்கு.
கொலகாரி அண்ணா.
அத்தான் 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 அத்தான்,
அண்ணா நல்லவள் என்று நம்பியிருந்தேன், இப்படி கொலை செய்வாள் என்று.
என்ன ஆச்சு?
வாய மூடுங்க கொஞ்சம்.
ஆமா,
நீதான் வாய மூடணும்.
மாமாக்கள் தானே பேசு, பயப்படாத
உன்னை பார்க்கும் போதே எனக்கு பயமா இருக்கு அண்ணா. வாங்க அண்ணா, போய்.
என்னடா அகத்தில் அழக முகத்தில் தெரியும் என்று சொல்வார்கள்.
மாமா.
ஏதோ அறியாமல் உன்னை தவறாக நினைத்து இப்படி ஒரு காரியத்தை செய்திருக்கிறார்.
யார் இவளா?
ஆமா,
அண்ணா, தாலி கட்டிய கணவன் என்று எதிர்பாராமல் என்னையும் கொலை.
ஐயோ, வாய் வாய மூடு, கொஞ்ச நேரம் வாய மூடு.
என் தம்பி எப்படிப்பட்டவன் தெரியுமா?
நீங்க சொல்லுங்க மாமா. சொல்லுங்க மாமா.
மார் மீது தோல் மீது எடுத்து வளர்ந்து ஆளாக்கி இருக்கிறேன். என்னுடைய தம்பி ஒரு தங்கை கம்பி.
சைலண்ட் சைலண்ட்.
அவனை தவறாக நினைத்து மனதில் அவனை கொலை செய்யும் அளவிற்கு நீ துணிந்திருக்கின்றாய். இனிமேல் இப்படிப்பட்ட தவறு செய்ய மாட்டேன் என்று எனக்கு நீ சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும்.
மாமா, இனிமே இந்த மாதிரி தவறெல்லாம் நடக்காது, இது சத்தியம் மாமா.
உன்னை நான் நம்பலாமா?
தாராளமா நம்பலாம்.
வள்ளி,
நம்பாதீர்கள் அண்ணா, நம்பாதீங்க.
ஐயோ, இப்பதான் வாய மூடுன்னு சொல்லிட்டு வாங்க.
நீ யார்? என்னுடைய தம்பியின் மனைவி. இனிமேல் இந்த ஜமீன் குடும்பத்திற்கு வேறு புகழ வாங்கி தருவது உன்னுடைய கடமை. ஜாக்கிரதை, எச்சரிக்கிறேன் தம்பி.
ஆகட்டும் மாமா.
இனிமேல் தவறு நடக்காதுல.
நடக்காதா?
எதுக்கு நீ ஜாக்கிரதையா இரு.
நீ எதுக்காக போற?
பார்க்கலாம்.
நீ தூங்கிட்டு போற உசரா
ஏய், தவறு
குமரா அண்ணா,
மூச்சு.
செய்தவன் திருந்துவதற்கு
கடல் ஆழத்தை கண்டுபிடித்தாலும் கண்டுபிடிக்கலாம், ஆனா இவருடைய மனசுடைய ஆழத்தை கண்டுபிடிக்கவே முடியவே முடியாது அண்ணா.
இல்லடா, உன் மனதில் ஏதோ உன்னை அறியாமல் தெரியாமல் தவறு செய்ய வேண்டும் என்று
அதான் அதான் உண்மை.
இவ தெரிஞ்சேதான் செய்திருக்கிறான், புரியல?
மனதில் தவறு நினைத்திருக்கிறார். எதுக்கு நீ ஜாக்கிரதையா எச்சரிக்கை இரு.
சரி,
நான் போயிட்டு வரேன்.
இல்ல எனக்கு எனக்கு பயமா.
ஏங்க ஐயரி, நான் உன்னை கூட கேட்டுமா?
அத்தா, நீங்க என்ன தவறாவே நினைக்கிறீங்க, என்ன தவறா நினைக்காதீங்க. ஆண்டு ஒரு நாள் என்னுடைய குடத்துக்கு யாரோ ஒரு பாவி தீ வைத்து என்னுடைய தாய் தந்தையை சாகடித்து விட்டான். அதை நீங்க தான் என்று நம்பி உங்களை நான் கொலை செய்ய துணிந்து விட்டேன். இந்த பாவியை மன்னித்து விடுங்க அத்தா.
உண்மையாகவா வள்ளி?
ஆமாத்தா. அத்தா
அப்படி என்றால் நடந்த உண்மைகள் என்னவென்று நன்றாக புரிந்து விட்டாய்.
புரிஞ்சுக்கிட்டாத்தா, நீங்க ரொம்ப நல்லவர்னு இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
வாழ்நாளில் இனிமேல் தவறு செய்ய மாட்டாயே.
தவறு நடக்காதத்தா.
அப்படியா?
ஆமாத்தா.
சரி, இனிமேல் நாம் இருவரும் சேர்ந்து ஒற்றுமையாக இருக்க வேண்டும். சீக்கிரமா.
ஆகட்டத்தா.